ஜெயிக்க போற ஒரு கூட்டணியில தான் சேர போறோம், அந்த கூட்டணி திமுக கூட்டணியா இருந்தாலும் ஓகேட்டாரு.
சேரணும்னு கோரிக்கை வச்சேன்.
ரைட். இப்ப இதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன். அண்ணன் மனோஜ் பாண்டியன் அவர்கள் எங்கே போனார்? திமுகவுக்கு போனார். அதே மாதிரி அண்ணன் இவர் எங்க போனார்? மருது அழகராஜா அண்ணன் எங்க போனார்? திமுகவுக்கு போனார்.
ஏங்க, திராவிட இயக்க நீரோட்டத்துல
அதத்தான் நம்முடைய அண்ணன்
முடிச்சிருப்போம், முடிச்சிரு.
கலந்துருக்காங்க.
அவர் வெளியில இருக்காது, கேட்காரு, முடிச்சிரு.
இவர் சுப்புரத்தினம் அவர்களும் அதைத்தான் சொல்றாரு. ரைட்டா? இது ஒண்ணு சார். இங்க அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்களேன், அதுல எனக்கு உடன்பாடே இல்லை. அரசியல்ல இதுதான் நடக்கணும் அண்ணா நினைச்சார். காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பியே ஆக வேண்டும் என்று நினைச்சார், அதுல வெற்றி கண்டார். கலைஞர் புரட்சி தலைவரை வெளியேற்றியே தீரணும் என்று நினைத்தார், அதுல வெற்றி கண்டார்.
ஒரு நிமிஷம் இருங்க.
புரட்சி தலைவி அம்மா அவர்களை அரசியலை விட்டே வெளியேற்றணும்னு நினைச்சார் ஆர்.எம்.
அவரான் மாட்டார் பாருங்க.
வீரப்பன். ஆனால் சேலம் கண்ணன் அப்படி நிறைய பேரோட இந்த கட்சியை மீண்டும் ஆட்சி பீடத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதனால இன்னைக்கு 180 தொகுதியில போய் மக்களுக்காக மக்கள் பிரச்சனையை பேசுறது தமிழ்நாட்டுல. இங்க கேட்டீங்களா யாருடைய வியூகம் ஜெயிக்கும்னு? எதிர்கட்சி தலைவர் வியூகம் தான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்குது என்பதை. கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போனீங்கன்னு கேட்டேன், பதில் சொல்லல. போலன்னு கேட்டேன், பதில் சொல்லல. அண்ணன் போற போக்குல சொல்றாரு எல்லாமே பாஜக அசைன்மெண்ட்னு. ஆமா, கொங்கு இளைஞர் பேரவையை தான் சொல்றேன், அண்ணன் தனியரசு அவர்களை நான் சொல்லல. கொங்கு இளைஞர் பேரவை கூட திமுக அசைன்மெண்ட் நான் சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
வராது, நல்லதுங்கிற நானு.
ஆனா நீங்க திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டீங்க.
திமுக
இது யாருடைய அசைன்மெண்ட்? இது யாருடைய அசைன்மெண்ட்?
இது என்னுடைய தமிழ்நாட்டு மக்கள் ஐயா.
உங்களை 10 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக்கியது அதிமுக. யாருடைய அசைன்மெண்ட்? அதனால நீங்க நாம வந்து ஜென்ராம் சாருக்கு போட்டியா வர முடியாது. ஆனா நடப்பு அரசியல் நடப்பு அரசாங்கத்தை பத்தி எல்லாம் பேசாம இன்னைக்கு அதிமுக பலவீனமாகுமா அல்லது வியூக வகுப்பான்னு கேட்டா அது பலவீனமும் ஆகல, வியூகத்தை வகுத்து கொண்டுதான் இருக்குது. நீங்க தோத்து போச்சு தோத்து போச்சுன்றாங்கல்ல, தோத்து போனவங்க எல்லாம் என்னமோ நாட்டுல முன்னாள் முதலமைச்சர் மாதிரி, திமுக ஆட்சியை விட்டு வீட்டுக்கு விட்டு வீட்டுக்கு போங்கன்னு சொல்ற கட்சி மாதிரி சொல்றீங்கல்ல. எல்லாரும் சொன்னதுனால நான் சொல்றேன், காட்டில் நிலவாய் கடலில் மலையாய் பிறந்தா யாருக்குங்க லாபம்? பசியில் துணையாய் பசியில் உணவாய் பகையில் துணையாய் வருவதுதான் அதிமுக. 7.5 இன்ன வரைக்கும் யாரும் உங்களால சாதிக்க முடியல. மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி ரொம்ப தம்பட்டம் அடிக்கிறீங்க. அண்ணன் காரை செல்வராஜ் அவர்கள் கூட இங்க சொன்னாரு, மகளிர் உரிமை தொகையினால 10% ஓட்டு கூடி இருக்குன்னு.
வழியில போகக்கூடிய கிடக்கிற தேங்காவை எடுத்து பிள்ளையாருக்கு உடைக்கிறது தான். அரசாங்கத்தின் பணத்தை வச்சு திமுக ஜெயிப்பதற்கு வியூகம் வகுப்பதல்ல அரசாங்கம் நடத்துவதனுடைய தன்மை. மக்களுக்கு கடனை குறைச்சு வாங்கி வரிய குறைச்சு அதை செய்யணும்.
ஏங்க, ஒரு வெல்ஃபேர் கவர்மெண்ட் என்னங்க பண்ண? ஒரு வெல்ஃபேர் கவர்மெண்ட் அக்னீஸ்வரன் என்ன பண்ண?
அதுக்குண்டான ஆட்சி அதிமுகவால தான் முடியும். ஆகையினால அவங்கவுங்க விருப்பம், எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்கலாம்.
இல்ல, இந்த 15ஆம் தேதி வரைக்கும் அதிமுகவுக்கு கெடு விதிச்சிருக்காருல்ல ஓபிஎஸ், அதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக
அந்த கெடுவுக்கு ஏதாவது பதில் வருமா?
எந்த ஒரு இயக்கமும் நீதிமன்ற கெடுவை மட்டுமே கருத்தில் கொள்ளும், மற்றவைகளை எல்லாம் மக்கள் பார்த்துக் கொள்வார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.